நமஸ்காரம். பார்ட் ஒன்ல திருமதி சகுந்தலா ஸ்ரீனிவாசன் சுமங்கலி பிரார்த்தனை என்னத்துக்காக பண்ணோம், எப்படி பண்ணணும், அதனுடைய சமையல் முறைகள் என்ன என்பதை மிக தெளிவாக விளக்கம் கொடுத்துருந்தா. அவங்களுடைய கைடன்ஸில் இந்த மாதம் ஒம்பது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவாத்துலேயே தான் நாங்கள் சுமங்கலி பிரார்த்தனை பண்ணோம். அவள் என்னுடைய சித்தி தான். அது எப்படி பண்ணோங்கிறத இந்த வீடியோவில் நான் வந்து விளக்கி காட்டியிருக்கேன். காலையில் வாசலில் கோலம் போட்டுட்டு சுவாமி இலைன்னு எங்கே வைக்க போகிறோமோ அங்கே ஒரு கண்ணாடி வச்சு அதுக்கு முன்னாடி ப பலகால ஒரு இழக்கோலம் போட்டு வைங்கோ. அதற்கு சுவாமி இலைக்கு முன்னாடி தட்டில் பழம், மஞ்சள், குங்குமம், பூ எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி சுவாமிக்கு அலங்காரம் பண்ண வேண்டிய அலங்கார பொருட்களும் நகைகள் போன்ற வளையல்கள் போன்றவைத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ பார்ட் ஒன்ல சொன்ன மாதிரி காலம்பர ஒரு புடவைய எண்ணெய் சீக்கா நுனியில் நனைச்சி நல்லா புழிஞ்சு காய போட்டிருப்பா இல்லையா, அந்த புடவை காஞ்ச உடனே அதை எப்படி ட்ராப் பண்ணுறதுன்றது தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. தலைப்பை மட்டும் கீழே விட்டுட்டு மீதி மீதி இடத்துல நல்லா ஃப்ரில் எடுத்து மடித்து நல்லா முறுக்கி அதை திருப்பி இரண்டாவது பண்ணி ஒரு கொண்ட ஷேப்பில் கொண்டு வரணும் மேலே. அதுக்கப்புறம் அந்த ப பலகையில் வைக்கும்போது அந்த தலைப்பு கீழ்ப்பக்கமும் அந்த மீதி முறுக்கின மே கொண்ட ஷேப் மேல் பக்கமும் இருக்கிற மாதிரி நம்ம முகம் மேலே எப்படி இருக்குமோ அந்த ஷேப்புக்கு அதை முறுக்கி அதை கொண்டு வைக்கணும். பலகையில் இருக்கும்போது ஒரு சுமங்கலி பெண் எப்படி உட்காந்துருப்பாளோ தலைப்பை இழுத்து கட்டிண்டு அந்த மாதிரி ஷேப்புக்கு அது அழகாக உட்கார வைக்கணும். இப்போ புடவையை மடித்ததுக்கப்புறம் அந்த நம்ம பலகால வச்சு அழகாக அது நிற்கிற மாதிரி ஒரு சுமங்கலி எப்படி உட்காந்துருப்பாளோ தலைப்பை சுற்றிட்டு அப்படி உட்கார வச்சுட்டு அதுக்கு முன்னாடி அந்த அந்த மேல் பக்கம் சந்தனம் குங்குமம் இட்டு மலர்கள் சூடி அதுக்கு வேணுங்கிற வளையல்கள் வச்சு மருதாணி வச்சு வே நகைகளும் சில ஆற்றுல வைக்கிற வழக்கம் உண்டு, நகைகளும் சூட்டி அதை அலங்காரம் பண்ணணும். அதோட ஒரு குடத்தில் வந்து தண்ணியும் ஒரு பக்கம் நீரும் நீர்மோர் ஒரு பக்கம் பானகத்தையும் வைக்கணும். அப்புறம் சுமங்கலிகளை அழைக்கப்பட்டிருக்கா இல்லையா, அவளுக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் கொடுத்து காலை அலமிண்ட வர சொல்லிட்டு அந்த ஆற்று நாட்டுப்பொண்ணு எல்லாருக்கும் கொடுக்கணும். அதை எல்லாருக்கும் மஞ்சள் குங்குமம் கொடுத்து காலை அலமிண்டு வாங்கும்னு சொல்லி சொல்லணும். எல்லோரும் காலை அலமிண்டு வந்தப்புறம் எல்லாரையும் வாசலுக்கு வெளியில் வரிசையாக நிற்க வச்சுட்டு அந்த ஆற்று நாட்டுப்பொண் அந்த அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லா சுமங்கலிகளோட பேரையும் கூப்பிட்டு அது தவிர தெரிஞ்சவா தெரியாதவா அறிஞ்சவா அறியாதவா எல்லாரையும் நமஸ்காரம் பண்ணி எல்லாரும் இங்கே வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கோன்னு சொல்லி அவள் அந்த சுமங்கலிகளுக்கு ஆரத்தி எடுத்து உள்ளே அழைக்கணும்.
இதில் பார்த்தீங்கன்னா சுவாமி இலை தவிர ரெண்டு ஆத்து பொண்கள் ப்ளஸ் கன்னியா பொண்கள் தவிர மொத்தம் இலைகள் ஒன்பது இங்கு அமைக்கப்பட்டிருந்தது. அதாவது சுவாமி இலை, கன்னியா இலை, ஆத்து பொண்கள் மற்றும் பிற சுமங்கலிகள் எல்லாரும் சேர்த்து ஒத்தப்படையில் இருக்கணும். மினிமம் அஞ்சு பேர் இருக்கணும். அதுதான் கணக்கு. இதுக்கப்புறம் உள்ளே போய் எல்லா சுமங்கலிகளும் அங்கே ரெடி பண்ணி வச்சிருக்கிற இலைகளில் அமரணும். சுவாமி இலை பக்கத்தில் ஆற்று பொண்கள் உட்காரணும். அதுக்கப்புறம் வரிசையாக அது கிழக்கு மேற்காக தான் முக்கால்வாசி இதை அரேஞ்ச் பண்ணியிருப்பான். இல்லை வடக்காவும் இதை வை வைக்கலாம் பரமாறுற இதை இலைகளை. ஸோ அந்தந்த இலைகளில் போய் அந்த சுமங்கலிகள் உட்காந்துக்க வேண்டும். சமையல் பரமாறும் முறை சுவாமி இலையில் ஆரம்பித்து தான் பிரதட்சணமாக போய் எல்லா இலைகளுக்கும் பரமாறணும். முதல்ல நெய்யை எல்லாருக்கும் எல்லா இலைகளிலும் நடுவில் போடணும். அதுக்கப்புறம் பாயசம், பச்சடி, கறி கூட்டு எல்லாம் சமைச்சு வச்சுருக்கிற எல்லா பதார்த்தங்களையும் சுவாமி இலையிலேருந்து ஆரம்பித்து பிரதட்சணமாக வந்து மற்ற இலைகளுக்கு பரமாறி முடிக்கணும். கடைசியில் சும எல்லாருக்கும் வந்து சுவாமி இலைக்கும் சேர்த்து கையில் தீர்த்தம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் அவள் சாப்பிட ஆரம்பிப்பாள். எல்லா சுமங்கலியும் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் அவள் எல்லாரையும் ஒத்த ஒத்தரையாக உட்கார வச்சு அவள் காலுக்கு நலங்கிடணும். நலங்கிட்ட பிறகு அவளுக்கு மருதாணியும் கொடுத்து அனுப்பணும். இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. அடுத்தது தாம்பூலம். சுமங்கலிகள் எல்லாரையும் உட்கார வச்சு நம்மளால் என்ன முடியறதோ, முக்கியமாக மஞ்சள், குங்குமம், வளையல், வெத்தலை பாக்கு பழத்தோட ப்ளவுஸ் பிட்டோ இல்லது நம்மளால் முடிஞ்சதுன்னா புடவையோ ஏதாவது வச்சு சுமங்கலிகளுக்கு கண்டிப்பாக தாம்பூலம் கொடுக்கணும். கடைசியாக தாம்பூலம் கொடுத்ததுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் இருக்கிற நாட்டு பொண்ணு, அந்த பையன், குழந்தைகள் எல்லாரும் சுமங்கலிகள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவா. அந்தாத்து பெரியவாளும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணுவா. இதுதான் கடைசியாக இது முடியறதுக்கு முன்னாடி நடக்கிற ஒரு விஷயம்.
அந்த சுவாமிக்கிட்ட வச்ச புடவையை வந்து அந்தாத்து பொண்ணுக்கு வச்சு கொடுத்துருவா. அந்த இலையில பரமாறின சமையல்களை வந்து அந்தாத்து நாட்டு பொண் வந்து சாப்பிடணும். அதுதான் விசேஷம். இதில் இன்னொரு குறிப்பு என்னென்னா, பொதுவாக சுமங்கலியாக அந்த இலைகளை உட்காரவா அந்த கோத்திரத்தில் இருக்கிற மாட்டு பொண்கள் இருக்கக்கூடாது. பிற கோத்திரத்தில் இருக்கிற சுமங்கலி பெண்கள் தான் உட்காரணும். அதனால தான் ஆற்று பொண்களை மெயினாக சொல்லுவாள். இவ்வளோ அழகாக இந்த சுமங்கலி பிரார்த்தனையை நல்லபடியாக நடத்தி கொடுத்த கொடுக்க உதவிய எங்களுக்கு எங்களுடைய சித்தியான சகுந்தலா சித்திக்கு எங்களுடைய அநேக நமஸ்காரங்கள். Thank you.